ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். The Lord will guide you continually and satisfy your soul in drought and strengthen your bones. You shall be like a watered garden and like a spring of water whose waters do not fail. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் வறட்சியான வறுமையான வாழ்க்கையை அவர் அற்புதமான வாழ்க்கையாய் மாற்றப் போகின்றார். ஆம், வற்றாத நீரூற்றைப் போலவும் நீங்களும் நானும் இருக்கும்படியாய் அவர் செய்வார். உங்களையும் என்னையும் வழிநடத்துகிற தேவன் அவர் நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறவராயிருக்கின்றார். ஆமேன். அவர் நம்மை அற்புதமாய் நடத்துவது மாத்திரமல்ல, நம்முடைய தேவைகளையும் அவர் சந்திப்பார். நம்மை போஷிக்கிறவரும் அவர்தான். நம்முடைய ஆத்துமாவை தம்முடைய வார்த்தையினாலே அவர் திருப்தியாக்குகின்றார். ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட அவருடைய வார்த்தையின் மூலமாய் அவர் பேசுகின்றார். நமக்கு அவர் வழி காட்டுகிற தேவனாய் இருக்கின்றார். வேதத்தில் அதைத்தான் நாம் வாசிக்கிறோம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று. ஆம், தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்ற பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். அவர் ஒவ்வொரு நாளும் உங்களையும் என்னையும் அவர் அற்புதமாய் வழி நடத்துவார். வேதம் சொல்கின்றது, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது என்று பக்தன் எழுதி வைத்திருக்கிறார். நாமும் கூட இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையின் மேல் வாஞ்சியாயிருப்போம். கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் அற்புதமாய் வழிநடத்துவார். ஆம், அவர் உங்களுக்கும் எனக்கும் நன்மையானவைகளையே செய்வார். அவருடைய நாமத்தை நீங்களும் நானும் நம்புகின்ற போது, அவரை நாம் விசுவாசிக்கின்ற போது, நம்முடைய நல்மெய்ப்பன் நம்மை முடிவு பரியந்தம் அவர் காத்துக்கொள்வார். விசுவாசிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா.
அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் நித்தமும் வழிநடத்துகிற தேவனா இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தமும் இந்த உலகத்திலே வாழப்போகிற ஒவ்வொரு நாளும் எங்களை ஒவ்வொருவரையும் நீர் கண்ணின் மணி போல பாதுகாத்து வருவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை அப்பா உம்முடைய பாதத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நீர் எங்களுக்கு செய்த எல்லா உதவிகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆமாப்பா, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் நீர் எங்களுடைய மேய்ப்பனா இருக்கிறபடினாலும் ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் தாழ்ச்சியடையாதபடி எங்களை பார்த்துக் கொள்ளுவதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.